The Hosanna procession.
ஓசன்னா பவனி,
The open air procession.
திறந்த வெளி பவனி.
Turn with me to Matthew twenty-first chapter. I will read to you from verse seven to ten.
மத்தேயு இருபத்தி ஓராவது அத்தியாயம் ஏழு முதல் பத்து வசனங்கள்.
They brought the donkey and the colt and laid their clothes on them and set him on them.
கழுதையையும் குட்டியையும் கொண்டு வந்து அவைகள் மேல் தங்கள் ஆடைகளை போட்டு அவரை ஏற்றினார்கள்.
And a very great multitude spread their garments on the road.
திரளான மக்கள் தங்கள் ஆடைகளை வழியிலே விரித்தார்கள்.
Others cut down branches from the trees and spread them on the road.
வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள்.
Then the multitudes who went before and those who followed cried out, saying, Hosanna to the Son of David. Blessed is he who comes in the name of the Lord. Hosanna in the highest.
முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஆகிய திரளான மக்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் துதிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள்.
When he had come into Jerusalem, all the city was moved, saying, Who is this?
அவர் எருசலேமுக்குள் பிரவேசிக்கையில் நகரத்தார் யாவரும் ஆச்சரியப்பட்டு இவர் யார் என்று விசாரித்தார்கள்.
Here we have a picture of open air evangelism.
இங்கே திறந்த வெளி நற்செய்தியை குறித்ததான ஒரு அருமையான சித்திரத்தை பார்க்கின்றோம்.
This is what open air evangelism does.
திறந்த வெளி நற்செய்தி பணி நிகழ்த்துவது இதுதான்.
It impacts communities.
சமுதாயத்தை அது பாதிக்கின்றது,
It impacts the neighborhood.
அயலகத்தாரை அது பாதிக்கின்றது.
What does the Bible say?
வேதம் என்ன சொல்கிறது?
The entire city was moved and they began to ask, who is this?
நகரத்தார் அனைவரும் பரபரப்படைந்து இது என்னவென்று வினவினார்கள்.
Dear Christian friends, go into the streets.
அருமையான கிறிஸ்தவ நண்பர்களே, வீதிகளிலே செல்லுங்கள்,
Don't get stuck inside the sanctuary.
உங்களுடைய ஆலயங்களுக்குள்ளேயே கிடக்காதிருங்கள்.
Let me say that again.
நான் மீண்டுமாய் சொல்லட்டும், வீதிகளுக்கு செல்லுங்கள்,
Go into the streets. Don't get stuck inside your sanctuary.
ஆலயங்களுக்குள்ளேயே அடங்கி கிடக்காதிருங்கள்.
Jesus said, go to the world. But we tell the people, come to us.
ஆண்டவர் சீடர்களை பார்த்து சொன்னால் புறப்பட்டு போங்கள் என்று. ஆனால் நாம் சொல்வது என்ன? மக்களே, நீங்கள் எங்களிடம் வாருங்கள் என்று.
Now we do everything ultra. That is why we are failing in evangelism.
எல்லாவற்றையுமே தலைகீழாய் செய்வது நம்முடைய வாடிக்கை. ஆகையால் தான் தோல்வி மேல் தோல்வியை நாம் தழுவிக் கொண்டிருக்கின்றோம்.
What should you do if you should catch men as fish for Jesus Christ?
நீங்கள் மனிதரை மீன் பிடிப்பது போல ஆண்டவருக்கு பிடிக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்?
You keep on praying inside your church, fish will not come to you.
ஆலயத்திற்குள்ளே முட்டி முட்டி ஜெபித்துக் கொண்டிருந்தால் மீன் தானாக வராது.
You buy a good net and then keep it decorated, and every Sunday fish will not come to you.
மீன் வலையை வாங்கி அழகாக நீங்கள் அங்கே அலங்காரமாய் தொங்க விட்டிருப்பதனாலே மீன் அதை தேடி ஓடி வந்து விடாது.
What should you do?
நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
Go to the sea.
கடலுக்கு செல்ல வேண்டும்.
This is the most important truth.
இதுதான் மிக மிக முக்கியமான சத்தியம்.
Without going, nothing happens.
நீங்கள் புறப்பட்டு போகவில்லை என்றால் ஒன்றும் நடக்காது.
Even if you are fishing for ten years,
நீங்கள் பத்து வருடங்களாக மீன் பிடித்துக் கொண்டிருந்தாலும்
even for one day, for courtesy sake, no fish will directly come to your house.
உங்களுடைய வீடு தேடி இவர் மீனவன் என்று எந்த மீனும் உங்களை சந்திக்க வராது.
You have to go where the fish are.
மீன்கள் எங்கேயோ அங்கே நீங்கள் செல்ல வேண்டும்.
People are on the streets.
மக்கள் தெருக்களிலே இருக்கின்றார்கள்.
They are not inside the sanctuary. Sinners are there on the streets.
பாவிகள் அங்கே வீதிகளிலே இருக்கின்றார்கள். அவர்கள் உங்களுடைய ஆலயத்திற்குள்ளே இல்லை.
What is the problem today?
இன்றைய பிரச்சனை என்ன?
Jesus is imprisoned within the four walls of our church building.
ஆலயத்தினுடைய நான்கு சுவர்களுக்கு இடையே பாவம் இயேசுவானவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
Even our carols, even our carols, we are not going to non-Christians.
நம்முடைய கீத பவனிகள் கூட கிறிஸ்தவர் அல்லாதவரை தேடி செல்வதே கிடையாது.
We go to Christian homes.
நாம் செல்வதெல்லாம் கிறிஸ்தவ இல்லங்களுக்குத்தான்.
The fellow is sleeping after a heavy meal.
நல்ல வயிறு புடைக்க தின்னுட்டு அவர் தூங்கிக்கிட்டு இருப்பார்.
And you go and wake him up at twelve o'clock.
பனிரெண்டு மணிக்கு சென்று அவரை நீங்கள் தட்டி எழுப்புவீர்கள்.
And he comes in his night dress.
அவர் தன்னுடைய இரவு உடையை போட்டுக்கொண்டு அலங்கோலமாய் வந்து நிற்பார்.
And you tell him Jesus is born.
இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்று அந்த மனிதரை பார்த்து பாவம் நீங்கள் சொல்லுவீர்கள்.
He knows that all his life.
தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த கதையை அவர் அறிந்துதானே இருக்கின்றார்.
He knows that Jesus is born.
இயேசு பிறந்திருக்கின்றார் என்பது அவருக்கு நன்றாகவே தெரியுமே.
Why are you going as carols to Christian homes?
கிறிஸ்தவ இல்லங்களுக்கே கீத பவனிகளுக்காக எதற்காய் செல்கிறீர்கள்?
You know how I understand carols?
நான் கீத பவனியை குறித்து என்ன புரிந்திருக்கிறேன் என்று உங்களுக்கு சொல்லட்டுமா?
Sleepy Christians disturbing sleeping Christians.
தூங்கும் கிறிஸ்தவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்ற கிறிஸ்தவர்களை சந்திக்கும் பவனிதான் கீத பவனி.
Get away from this church compound mentality.
இந்த ஆலய வளாகத்தை சுற்றி சுற்றி வருகின்றதான குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டுகின்ற வேலையை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வாருங்கள்.
Ah, Jesus Christ was not crucified inside the cathedral.
இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டது பேராலயத்திற்குள் அல்ல,
He was crucified outside the city among criminals.
நகரத்திற்கு புறம்பே குற்றவாளிகளின் மத்தியில் தான் அவர் சிலுவையில் அறையப்பட்டார்.
Follow me carefully.
நான் சொல்வதை நன்றாக கவனியுங்கள்.
Jesus was not crucified in the cathedral.
பேராலயத்திலே அருள்நாதர் இயேசு சிலுவையில் அறையப்படவில்லை.
He was crucified outside the city among criminals.
நகரத்திற்கு புறம்பே கொலையாளிகள் மத்தியிலே அவர் கொலை செய்யப்பட்டார்.
What does the Bible say?
வேதம் என்ன சொல்கிறது?
Let us also go with him, bearing his reproach outside the city.
நாமும் நிந்தையை சுமந்து பாளையத்திற்கு புறம்பே அவரோடு போவோம்.
Dear brothers and sisters, he who has an ear, let him hear what the Spirit speaks to the Christians of Nagercoil tonight.
அருமையான சகோதர சகோதரிகளே, ஆவியானவர் நாகர்கோயில் கிறிஸ்தவர்களுக்கு சொல்லுகின்றதை காதுள்ள எவனும் கேட்க கடவன்.
Go on gospel processions whenever possible.
எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் நற்செய்தி பவனியை உங்களுடைய நகரத்தில்.